என்ன பார்த்துட்டு இருக்கீங்க? ஒரு நிமிஷம் இந்த நியூஸ படிங்க முதல்ல. யாருப்பா சொன்னது இதுன்னு பார்த்தா சும்மா வாட்ஸ்அப் ஃபார்வர்டு மாதிரி இல்ல. நம்ம அரசியல் ஆர்வலர்கள் மத்தியில இந்த டாக் தான் போயிட்டு இருக்கு. மேட்டர் என்னன்னு கேக்குறீங்களா? பீகார் எலெக்ஷன் முடிஞ்சு வந்திருக்குல, அங்க காங்கிரஸ் அடிச்ச சிக்ஸர், சாரி, வெறும் 6 தொகுதிகள் தான். ஆமாங்க, 61 சீட்ல நின்னு வெறும் 6. இந்த மோசமான தோல்வி இருக்கு பாருங்க, இது எங்க போய் நிக்குதுன்னா நம்ம 2026 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல்ல வந்து நிக்குதுன்னு சொல்றாங்க. லாஸ்ட் டைம் 2021ல நம்ம காங்கிரஸ் அண்ணன்மார் 25 சீட் வாங்கினாங்க. ஆனா இப்போ இந்த பீகார் ரிசல்ட்டோட வேகத்தை பார்த்தா அந்த 25 சீட்டாவது கிடைக்குமாங்கிறது தான் அரசியல் ஆர்வலர்களோட பெரிய சந்தேகம். யோசிக்க வேண்டிய விஷயம், ஒரு கூட்டணிக்குள்ள இருக்கும்போது கட்சிக்கோட பலம் ரொம்ப முக்கியம். ஆனா அவங்க தொடர்ந்து இந்த மாதிரி ரிசல்ட் கொடுத்தா கூட இருக்கிறவங்க சும்மா இருப்பாங்களா? அதை விட கொடுமை என்னன்னா, இவங்க இன்னும் அதிக சீட் வேணும், ஆட்சியில பங்கு வேணும்னு பேசிட்டு இருக்காங்களாம். அடேங்கப்பா, வெறும் 6 சீட் வச்சிருந்துகிட்டு இவ்வளவு பெரிய டிமாண்டா? இதுதான் இங்க பேசு பொருளா இருக்கு. அரசியல் வட்டாரத்துல பேசுறது இதுதான். காங்கிரஸ் அண்ணன்மார் கொஞ்சம் அவங்க பலம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேத்த மாதிரி பேசினா நல்லா இருக்கும். இல்லன்னா கூட்டணி பேச்சுவார்த்தையில ரொம்ப சிக்கல் வரும்னு வெளிப்படையா சொல்றாங்க. கடைசி வார்த்தை என்னன்னா, திமுக காங்கிரஸ் கூட்டணி இப்போதைக்கு ஸ்ட்ராங்கா இருக்கலாம். ஆனா எலெக்ஷன் கிட்ட வர வர சீட் பங்கீட்டுல பவர் கேம் நடக்கும் பாருங்க. அப்போ இந்த பீகார் ரிசல்ட் ஒரு பெரிய ஆயுதமா திமுக கைகள்ல இருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். அப்போ உங்களுக்கு என்ன தோணுது? 2026ல காங்கிரஸ் கட்சிக்கான சீட்டுகளை திமுக குறைக்குமா? இல்லனா வழக்கம் போல அதே சீட்டுகளை கொடுப்பாங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க.